அடியார்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சிவந்திபுரம் பாபநாசத்துல இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சிவந்திபுரம் மனோன்மணி சித்தர் பீடத்துல இருந்து பேசுறேன். நாளைக்கு காலையில ஆறு மணில இருந்து சித்தர் கூடம்னு ஒரு சித்தர் கூட்டம், சித்த அடியார்களுக்காக கூட்டம் வருஷ வருஷம் நடக்கிறது. நாளைக்கு பதினேழாம் தேதி வந்து இது இங்க நடக்குது. இந்த நிகழ்ச்சி எப்படின்னா, அடியார்கள் யார் வேணாலும் வரலாம். இதை பார்த்துருக்கிறவங்க யார் வேணாலும் வாங்க. அட்ரஸ் வேணும்னா வந்து Sithan Pokku அடியா ஐயா கிட்ட கேட்டுக்கங்க. ஏன் என்று சொல்றேன்னா, வாய்ப்பு வந்து எப்பவாதான் வரும். இந்த நிகழ்வு வரும்பொழுது சித்த பெருமாள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சிறப்பான அன்னதானம், குருநாதர் பாட்டி சித்தரையாவுடைய ப்ரோக்ராம் இருக்கு. அடியேனும் ஒரு சித்தன் போக்குன்ற தலைப்புல பேசுறேன். இப்படி பலவிதமான அற்புதமான ஒரு நிகழ்வு நாளைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரை நடக்குது. ஆகையால நீங்க எல்லாரும் வந்து இந்த சித்தர் கூடம், சித்தர் கூட்டத்துடைய ஒரு அற்புதமான நிகழ்வை நீங்க பகிர்ந்துக்கணும். ஏன் சொல்றேன்னா, இந்த வாழ்க்கையில நம்ம எதை எதையோ சாதிக்கிறோம். ஆனா நம்மளுடைய உடல் மனம் இணைந்து நம்மளுடைய போக்கு சிவப்போக்கா யார் யாருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில நான் சிவத்தை அடையணும்னு நினைக்கிறேனோ அவங்களுக்கான இந்த கூட்டம். அப்படிதான் வந்து இந்த சித்தர்களுடைய கூட்டம், அன்பான கூட்டம். இந்த அன்பான கூட்டத்துல யாரெல்லாம் வர முடியுமோ வாங்க. இதோட இன்விடேஷன் இதோட எனக்கு சொல்றேன். நன்றி, வணக்கம்.